இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க.
இந்த பதிவில் நாம் காணக்கூடியது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு. கும்பராசிக்கு இப்பொழுது காலங்கள் எப்படிப்பட்ட கிரக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கையில் உங்களுக்கு இது நாள் வரையிலும் இல்லாத சில மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. ஏன்னா பல நேரங்களில் கும்பராசி படாத பாடுபட்டாச்சு, எவ்வளவோ பிரச்சனைகளையும் வலிகளையும் சுமந்து வந்துகிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுக்கான உரிய காலமாக இப்போ எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்க போறாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கேட்டால் குரு பகவான் நல்ல அமைப்பில் இருக்காருங்க. எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குரு. குருவால் உங்களுக்கு இனி மாற்றங்கள் நல்ல பலன் கிடைக்கக்கூடியதா இருக்குதுங்க. எல்லா கஷ்டங்களையும் இது நாள் வரைக்கும் நீங்க தாங்கிக்கிட்டு வந்ததுக்கான முழு பலனை இப்போ நீங்க வந்து அடைவீங்க. எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டேங்க வாழ்க்கையில அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா, ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருப்பாங்க. ஒரு வாழ்க்கையை சாதிச்சவங்க சொல்ற வார்த்தை என்ன இருக்குன்னா, ஒரு காலத்துல நான் அவ்வளோ பாடுபட்டிருக்கேங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன் சொல்றாங்கன்னா அவங்க இன்னைக்கு அதை சாதிச்சிருக்காங்க. அப்ப பாடுபட்டவர்களுக்கு ஒரு நாள் ஒரு மாற்றம் வரும். கஷ்டப்பட்டவங்க என்னைக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு ஆண்டவன் எழுதி வைக்கலங்கிற மாதிரி அந்த காலம் உங்களுக்கான காலமா இருக்குதுங்க. கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தாச்சு, நிறைய பாடுபட்டாச்சுங்க, நிறைய கஷ்டங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுப்பது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. தொழில் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய காலத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு. நல்ல ஒரு அமைப்பு தாங்க. ஏன்னா குரு சரியாக அமைந்தால் பெரும்பாலான பிரச்சனைகள் சரியாயிடும் தாங்க சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே நமக்கு குரு பலன் இருக்கணும். குரு நமக்கு நல்ல அமைப்புல இருக்காருனாலே பிரச்சனை தீர்ந்துருச்சு, சரியான அமைப்புக்கு வந்துடுச்சு, வாழ்வாதாரம் சரியாக மாறப்போகுதுன்ற அந்த கட்டத்தை நாம் அடைஞ்சிட்டோன்றது தான் இப்போ நீங்கள் புரிதலோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏன்னா ஒரு நிறைய எத்தனை நன்மைகள் செய்து வச்சிங்களோ அத்தனையும் இப்பொழுது உங்களுக்கு பலனாக கிடைக்குங்க. நான் ஏற்கனவே நிறைய நல்லது பண்ணியிருக்கேங்க, நிறைய பேருக்கு எல்லாம் நல்லது பண்ணியிருக்கேங்க. ஆனால் நல்லது பண்ணவங்களுக்கு தான் காலம் சோதிக்கும் போல இருக்குங்க. நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நன்மை எல்லாம் பலனாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுப்பது ஒரு நல்ல சிறந்த மாற்றம் தாங்க. குரு வந்து திருமண யோகத்தையும் கொடுக்குறார். பாதச்சனியில் நீங்கள் இருந்தாலும் இப்பொழுது வரன் தேடி நீங்கள் திருமணம் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பொருளாதார சீரமைப்பையும் கொடுக்குறார். வேலையே இல்லைங்க, எங்கெங்க தொழிலை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி கூட அவங்களுக்கு உரிய வேலை கிடைக்கும், நியாயமான வேலை கிடைக்கும். ஏன்னா நீங்களாம் சும்மாலாம் உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டீங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. என்ன இருந்தாலும் அந்த ஒரு கட்டத்தை நம்ம கடக்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு கைக்கு கிடைக்காம போயிருக்கும். இப்போ எல்லாமே உங்களுக்கு சாதகன்றதுனால அனைத்துமே நீங்கள் எதை எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் இதுதாங்க. பண சம்பந்தப்பட்ட உயர்வு இருக்குதுங்க. இப்போ அதில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், பண வரவு இருக்கும், திடீர் பண வரவு இருக்கும். கொடுத்த இடத்துல இருந்து கூட உங்களுக்கு உரிய பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. நான் எல்லா இடத்துலையும் பணம் கொடுத்துட்டேங்க, வாங்க முடியலங்க, என் நேரம் அப்படியே மாறிடுச்சுங்க, தெரியாம கொடுத்துட்டேங்க அப்படின்னு சொல்றவங்க கூட இப்ப எப்படி இருந்தாலும் உங்களுக்கு உரிய பலன் கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. சாதகமான அமைப்பு தாங்க. சோதனைகள் எல்லாம் குறைந்து சாதனைகள் வரக்கூடிய காலத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பு மிக்க பலன்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அதே போல சூரியன் நல்ல இடத்தில் இருந்து நிறைய மாறுதல்களை கொடுக்குறார். மன அழுத்தம் ஃபர்ஸ்ட் குறையுதுங்க. உங்களுக்கு இது நாள் வரையும் பிரச்சனைன்னும் பொழுதே பிரச்சனையை சந்திக்க சந்திக்க மன அழுத்தங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ படிப்படியாக உங்களுக்கு மன அழுத்தம் குறையும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஊக்கமிக்கதாக இருக்கும். நிறைய உங்களுக்கு அது வந்து என்கரேஜ் கொடுக்குறாங்க. யாராவது ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இல்லை யாரோ ஒருவர் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு நல்லா இருக்கிறவங்களா இருக்கிறாங்கப்பா அப்படின்னு யாருக்கோ சொல்றது கூட நமக்கு சொல்ற மாதிரி எடுத்துக்கக்கூடிய காலம். அந்த நன்மைகள் எல்லாம் உங்கள் காதில் விழக்கூடிய காலமாக இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் நீங்கள் என்ன பார்த்துக்கணும்னா உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணுங்க. ஏன்னா அது இப்போ கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய காலமாக தான் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும் வரை இந்த சூழ்நிலை, அதுக்கப்புறம் மாறிடும். என்னதான் பாதச்சனியாக இருந்தாலும் அவர் வக்கரத்துக்கு வர்றார், வக்கர பயிற்சி ஆகிட்டு இருக்கார். இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு தேதி வரையுமே நான் வக்கரத்தில் இருக்கிறதுனால உடலுக்கு அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியான சூழ்நிலை இருக்குங்க. அதை மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறார், மன நிறைவை கொடுக்குறார். உறவுகளுக்குள்ளே ஒரு நல்ல அமைப்பு, உறவுகள் உங்களுடன் உறவா உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்போ திருமணம்லாம் பேசுனீங்கன்னா புதிய உறவுகள் வரும். ஏற்கனவே இருந்தவங்க தாங்க எங்களை பாடாப்படுத்திட்டாங்க, எங்களை வந்து பணம் போச்சு, எங்களுக்கு பிரச்சனைன்னா உடனே ஓடி ஒளிஞ்சிட்டாங்க அப்படின்றவங்க கூட அந்த உறவுகள் அவ்வளோதான் நினைச்சாலும் மறுபடியும் வரமாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படியே வந்தாலும் அது உங்கள் விருப்பம் போல ஏற்றுக்கிறது உங்கள் விருப்பத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ புதிய உறவுகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி திருமண பந்தம் உருவாகிறது, ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு உறவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சூரியன் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. இந்த காலத்திற்காக தாங்க நீங்கள் பல காலம் ஏங்கிட்டு இருக்கீங்க. என்னதான் தனிமைப்படுத்தப்பட்டாலும் நமக்கு நாலு பேர் வேணும், நமக்கும் நாலு பேர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த எண்ணத்திற்கு ம உங்களுக்கு சிறந்த அமைப்பை சூரியன் கொடுப்பது ஒரு உகந்த மாற்றம் தாங்க. சந்திரன் உங்களுக்கு மன நிறைவை தாங்க கொடுக்குறார். ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணம் ஏற்படும். நிறைய ஆன்மீகம் இப்போதான் உங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருந்தப்போ கூட அதிகமாக உங்களுக்கு கடவுள் பேரில் உங்களுக்கு போகணும், கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணம் இல்லாமல் இருந்திருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க பிரச்சனை எக்கச்சக்கமாக இருக்குங்க, ஆனால் கோவிலுக்கு போகணுன்னே தோண மாட்டேங்குதுங்க. கோயிலுக்கு போனால் பிரச்சனை தீந்துருமோ என்னவோ தெரியல, ஆனால் என்னால் போக முடியலங்க, டைம் இப்படி இருக்குதுங்க அப்படிலாம் சொல்லக்கூடியவர்களுக்கு இயற்கையாக வழிபாடு தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை சந்திரன் கொடுக்குறாருங்க. பொருளாதார சிறப்பு இருக்குது, ஆன்மீக வளர்ச்சி இருக்கும், நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய அமைப்பை சந்திரன் கொடுக்கறதுனால மன ரீதியான இருந்த சங்கடங்கள் அவரும் தீர்த்துறாரு. முதல்ல மன அழுத்தத்தை அவர் குறைக்கிறாரு. மனசுக்குள்ள இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மனசுக்குள்ள இப்போதான் ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படும், தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், நினைச்சது செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு சாதிக்கக்கூடிய எண்ணங்களை அவர் உங்களுக்கு கொடுப்பதெல்லாம் சிறப்பு தாங்க. இந்த சிறப்புக்காக தான் பல ஆண்டுகளாக நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா பிரச்சனைன்றது ஏழரை சனியில மட்டும் கிடையாது கும்பராசிக்கு. கும்பராசிக்காரர்கள் குறைஞ்சபட்சம் இப்போ பதினைந்து ஆண்டுகளாகவே படாத பாடுபட்டிருப்பாங்க. பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே தான் இருக்கணும், அதுக்கு குறைச்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலை, எப்படியோ ஒரு சூழ்நிலை உங்களை பாதிப்புக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். நம்மளும் இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும்னு வந்துட்டு கடைசியில் ஏழரை சனியில் மாட்டும் பொழுது விரக்தி ஆயிட்டு இருக்கும். இப்போ அது முடிவுக்கு வந்துருச்சு. நிதர்சனமான காலகட்டம் தான். உங்களுக்கு கனிவு இருக்கு, கனிவான நேரம் தான். ஓரளவுக்கு உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை மற்றவர்கள் உங்கள்கிட்ட அனுசரித்து போவாங்க. இப்போ சந்திரன் கொடுப்பார் நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளே நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம் தாங்க இது. குடும்பத்திலையும் ஒரு சூழ்நிலை ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கும் பொழுது அந்த சந்தோஷம் ஏற்படும். வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கலாம். வீடு கட்டுவாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க, வீட்டில் குழந்தைங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கல்யாண மாணவர்கள், திருமணமானவர்கள் வந்து இப்போ வந்து வளைகாப்பு அந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். வரன் தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். அப்போ வந்து ஒரு நல்ல அமைப்பு நமக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை சந்திரனும் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்தாலும் சிந்தித்து செயல்படக்கூடிய திறனை கொடுக்குறார்.
நிறைய யோசிப்பீங்க, இனி எந்த மிஸ்டேக்கும் நடக்கூடாதுப்பா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டு மாட்டிக்கிட்டேன்ப்பா, நான் சாதாரணமாக தான்ப்பா நினச்சேன், இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு நினைக்கலப்பா அப்படின்ற அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு இப்போ சிந்திப்பீங்க, எல்லாத்தையும் யோசிப்பீங்க, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, செஞ்சால் இது எப்படி நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் நிறைய யோசிப்பீங்க. பேசும் திறன் அதிகரிக்கும். அதே போல் நிறைய விஷயங்களை கலந்துரையாடல் பண்ணியே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிங்க. அதுவும் இந்த நிறைய படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறது நல்ல அமைப்பாக இருக்கும். நிறைய ப்ரோக்ராமுக்கெல்லாம் கலந்துக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. பேசினாலே போதும் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடுவீங்க. சாதாரணமாக நீங்கள் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு அதில் உங்கள் ஒரு பலம் கிடைக்கக்கூடியதாக இருந்து உங்களுக்கு உரிய பலன் கிடைச்சிருங்க அதில். இப்போ நீங்கள் அதே போல் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்குது. புதுசாக யோசிப்பீங்க, ஏதாவது பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற ஆலோசனைகள் திட்டங்கள் உங்களுக்கு சரியாக நிறைவேறக்கூடிய காலமாக இருக்குதுங்க. சந்தோஷத்திற்குரிய காலம்தாங்க. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாருங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சரியான தொழில் கல்வி அமையும். நல்ல ஒரு தொழில். இப்போ வந்து ப்ளஸ் டூ முடிச்சாச்சுங்க, எதுக்கு போகிறதுனே தெரியலங்கன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்களுக்குரிய தொழில் கல்வி அவங்களுக்கு பிடித்தது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு சரியான நியாயமாக கிடைக்க வேண்டிய அமைப்பு தாங்க உங்களுக்கு. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அந்தஸ்து ஏற்படுங்க. ஃபஸ்ட்டு குடும்பத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்குது. குடும்பத்திற்கே கும்பராசியில் இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்திற்கே ஒரு மாறுதல் கிடைக்கும். அடுத்தது கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படுத்துவார். நிறைய சிக்கல்கள் குடும்ப உறவுகளில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்குது. நல்ல ஒரு அமைப்பு தாங்க. மன சோர்வெல்லாம் உங்களுக்கு இப்போ இல்லை. மனசில் இருந்த சோர்வை அவரும் விரட்டி அடிக்கிறார். அதே போல் காதல் திருமணம் பண்ணிக்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருவதால் குடும்பம் நல்ல அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகத்தாங்க இருக்குது. இது உங்களுக்கு சாதகமான அமைப்பு. இப்போ பேச்சுவார்த்தை நடத்தலாம், இப்போ வந்து சாதகமாக நம்ம வரன் தேடலாம், வரனை வந்து கரெக்டாக நம்ம வந்து சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கலாம்னா இப்போ பேசுங்க. இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாரு. பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. பொருள் வரவு, பண வரவு நமக்கு உரியது வந்துடும். ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் வரலங்க, என்னங்க பண்ணுறது, ஏதோ கொடுத்துட்டேங்க அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ அதை வந்து சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி சுக்கிரன் கொடுத்துருவாரு. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மாற்றத்தை யார் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கொடுக்குறாரு. ஏன்னா தொடர்ந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வருமானம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா அப்போ அடுத்த கட்ட நகர்வு நல்ல நகர்வாக இருக்கும். என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், பொருளாதார மாற்றம் சரியாக அமைந்தாலே குடும்பத்தில் இருந்த பல சிக்கல்கள் தீந்துருங்க. பெரும்பாலான சிக்கல்கள் தீந்துரும். ஒரு சிலது இயற்கையாக நடக்குதுன்னா பணத்தளவுலாம் நல்ல வசதியாக தாங்க இருக்கேன், ஆனால் இதை மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய கும்பராசி கூட கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல்கள் கிடைக்கும்.
அவங்களுக்குரிய மாற்றம் கிடைக்கும். ஆனால் பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை பாடுபடக்கூடிய கும்பராசிக்கு இப்போ நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்ட அமைப்பாக இருக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு உரிய காலம்தான். நீங்கள் அதை சரியாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. செவ்வாய் தாங்க உங்களுக்கு கொஞ்சம் அமைப்பு சரியில்லாமல் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை முதல்ல பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கணுங்க. சின்னதாக ஒரு பிரச்சனைனாலும் அசால்ட்டாக இருக்காதிங்க, முழு முயற்சியோடு இருங்க. அதே போல் எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் உங்களோட குடும்ப ரகசியங்களையோ இல்லை அண்ணன் தம்பி பிரச்சனையோ வெளியே பேசுகிறத ஃபஸ்ட்டு நிறுத்திக்கோங்க. யார்கிட்டையாவது சொல்லி பிரச்சனையை சரி பண்ணிக்கலான்னு நீங்கள் போனீங்கன்னா அதுதான் பெரிய பிரச்சனையாகும். அது குடும்ப உறவுகள் பிரச்சனையை வெளியே கண்டிப்பாக சொல்லக்கூடாது. ரத்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் அமைதி காத்து தான் ஆகும். ரொம்ப அமைதியாக இருக்கணும். நமக்கு டைம் இப்படி இருக்குது, இப்போ அவங்களா பேச வந்தால் பார்ப்போம். நீங்களாக போய் எங்கேயாவது பேசுகிறேன், அவங்க அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க நீங்களாக கேட்க மாட்டீங்களான்னு யாருக்கிட்டேயும் போயிட்டு எந்த கதையும் சொல்லாமல் இருந்தால் செவ்வாயால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா அது வேறு விதமான சிக்கல்களை கொண்டுட்டு போவோம். உங்களுக்கு உரியது வந்து சேராது முதல்ல. ரெண்டாவது, சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு சுத்தமாக விலகுவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டுடும். மூணாவது, இதனால் மன அழுத்தம் ஏற்படும், உடம்பு சரியில்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அப்புறம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் செவ்வாய் இப்படி இருக்காரா, அது குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கடன் ஏற்கனவே இருக்குதுங்க அப்படின்றவங்க இப்போ கடன் வாங்கவே வாங்காதீங்க. இப்போ நீங்கள் கடன் ஏதாவது வாங்கி தான் என் வாழ்க்கையே நடத்தணுன்றவங்க வேறு வழி இல்லைன்னா அதை எப்படி வாங்கணும், எதை மாதிரி வாங்கணும்னு பாருங்கள். யார்கிட்ட வாங்குறீங்கன்றதையும் பாருங்கள். கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வட்டி காசைப்பட்டுக்கிட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டு மறுபடியும் வந்து உங்களை சிக்கலில் பிடிச்சி அந்த இடத்துல உங்களுக்கு அவமானத்துக்குரிய காலங்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பெல்லாம் செவ்வாய் கொடுக்குறார். அதனால் பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். வேறு வழி இல்லை, நான் வாங்கக்கூடிய இடத்துல இருக்கிறேன்றவங்க கரெக்டாக யார்கிட்ட வாங்குறீங்கன்னு பார்த்து உங்களுக்கு தேவையானதை மட்டும் வாங்குங்க. அளவுக்கு அதிகமாக எந்த வித சவகாசமும் தேவையில்லைங்க. அது உங்களுக்கு வாழ்வாதாரத்தை பிரச்சனையாக்கி விட்டுடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் தாங்க சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு கொஞ்சம் கடுமையானதாக மாற்றினா கூட வாழ்வாதாரம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தன்னம்பிக்கையெல்லாம் தராருங்க சனி பகவான். உங்களோட முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம். என்ன கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி இருக்கு, அது வக்கர பயிற்சியில் இருக்கிறதுனால. அதே பாதச்சனிக்கு அவர் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டார்னா உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படாது. நல்ல முயற்சி எல்லாம் பலன் தரக்கூடியதாக தாங்க மாறும். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிநாதன்றதுனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு உங்கள் மனதளவில் இருக்கும். கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. அதே போல் செவ்வாய் இப்படி இருப்பதனால முருகர் வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.
முருகனை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷங்க. ஏன்னா முருகர் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ரத்த பந்த உறவுகள் உங்களுடன் பிரச்சனைக்கே வரமாட்டாங்க. நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை அப்படி மூணு வாரம் கூட தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில போயிட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்லைங்க நான் வெளியே போய் பண்ணலான்னா வைத்தீஸ்வரன் கோயில் போயிடுங்க. ஒரே ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. உடனடியாக பலன் கிடைக்கும். உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எந்த அளவிற்கும் வராதுங்க. அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. உறவுகளிடையே நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்குறாங்க. தொடர்ந்து உங்களுக்கு நிறைய பண வரவை ஏற்படுத்துகிறாங்க. ராகுவாக இருந்தாலும் சரி கேதுவாக இருந்தாலும் சரி பண வரவு இருக்குது. தொழில் முயற்சி எல்லாம் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. கொஞ்சம் கண்ணு கருத்துமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உறவுகளிடையே ரொம்ப கண்ணு கருத்துமாக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். உடல் ரீதியான உடலுக்கு ஏதாவது பிரச்சனை வருது, உடம்புக்கு பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். பொறுமை ரொம்ப முக்கியம். பேசும்போது நிதானம் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதை யோசிச்சு செய்யுங்க. பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் அர்த்தமுள்ள வார்த்தையாக பேசணும். சும்மா விளையாட்டுக்கு பேசுகிறெல்லாம் பேசக்கூடாது. சரியான வார்த்தைகளும் சரியான தெளிவான வார்த்தைகளும் பேசும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அலட்சியப்படுத்தாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலமும் அற்புதமான காலமாக தாங்க இருக்குது.